வணக்கம். காலணிகள் எப்படி ஒருவரது தொழிலையும் செல்வ நிலையையும் பாதிக்கும்? ஜோதிடத்தின்படி மனித வாழ்க்கையுடன் தொடர்புடைய ஒவ்வொன்றும் சில கோள்களுடன் தொடர்பு படுத்தப்படுகிறது. அதில் அணியும் காலணியும் ஒன்று. அதில் ஒருவரது காலணி சனிக்கோளுடன் தொடர்பு படுத்தப்படுகிறது. சில நேரங்களில் நம் வாழ்வில் சந்திக்கும் முடிவற்ற போராட்டங்களுக்கும் துரதிருஷ்டங்களுக்கும் காரணமாக நாம் அணியும் காலணிகள் நமக்கு தெரியாமலேயே அதற்கு காரணமாக இருக்கிறது. இங்கு ஒருவர் அணியும் காலணி எப்படி தொழில் மற்றும் செல்வ வளத்தை பாதிக்கிறது என ஜோதிடம் கூறுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். காலணியை திருடியோ அல்லது பரிசாகவோ யார் கொடுத்தாலும் அதை அணியக்கூடாது. இந்த வடிவில் வரும் காலணி ஒருவரது இலக்கை அடைய விடாமல் செய்வதுடன் துரதிருஷ்டத்தையும் வழங்கி செய்யும் தொழிலையும் பாதிக்கும். இன்டர்வியூ செல்லும் போது கிழிந்த நிலையில் இருக்கும் காலணியை அணிந்து செல்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது நமக்கு வரும் அதிர்ஷ்டத்தை துரதிருஷ்டமாக மாற்றிவிடும். மேலும் எப்போதுமே கிழிந்த காலணி அணிவதை தவிர்க்க வேண்டும். கிடைக்கக்கூடிய வெற்றி நிறுத்தி வைக்கப்படும். வங்கி அல்லது கல்வி சம்பந்தமான பணியிடங்களுக்கு காபி அல்லது டார்க் பிரவுன் நிற காலணியை அணிந்து செல்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அந்நிற காலணிகள் வேலையை நெருக்கடிக்குள்ளாக்கும், மேலும் வருமானத்திற்கு கேடு விளைவிக்கும். மெடிக்கல் அல்லது இரும்பு சம்பந்தப்பட்ட இடங்களில் வேலை செய்பவர்கள் வெள்ளை நிற காலணி அணிவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் வெள்ளை நிற ஷூக்கள் துரதிருஷ்டத்தை கொடுப்பதோடு செல்வ நிலையையும் பாதிக்கும். நீர் சம்பந்தமான அல்லது ஆயுர்வேத துறைகளில் வேலை செய்பவர்கள் நீல நிற காலணி அணிவதை தவிர்க்க வேண்டும். சாப்பிடும்போது காலணி அணியக்கூடாது. இது வாழ்வில் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். எனவே எங்கு சாப்பிட்டாலும் காலணி அணிந்து சாப்பிடுவதை தவிர்த்திடுங்கள். வாஸ்து சாஸ்திரப்படி காலணிகளை வடகிழக்கு பகுதியில் வைப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் வடகிழக்கு பகுதியில்தான் சூரிய கதிர்கள் வீட்டினுள் நுழையும். அப்படி நேர்மறை ஆற்றல் நுழையும் போது அங்கு காலணி இருப்பது நல்லதல்ல. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.